Hi everyone, welcome back to Banu Samee Kitchen. நாம் இன்றைக்கி தேங்காய் சேர்க்காம 5லேருந்து 10 நிமிஷத்துக்குள்ளேயே செய்யக்கூடிய சட்னி தாங்க பார்க்க போகிறோம். இது வந்து இட்லிக்கு, மொறு மொறு தோசைக்கு சூப்பராக இருக்கும். இந்த தோசை பார்த்திங்கன்னா நான் மில்லட் மாவில் தாங்க செஞ்சேன். இதுக்கான லிங்க் வந்து கீழே டிஸ்கிரிப்ஷன் பாக்ஸில் இருக்குது. ரொம்ப ஹெல்த்தியாக இருக்கவங்க. வாங்க இந்த சட்னியை எப்படி செய்யலான்றதை பார்ப்போம். வீடியோக்குள்ளே போகிறதுக்கு முன்னாடி மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள் அண்ட் பெல் ஐக்கானை கிளிக் பண்ணுங்கள். ஒரு பேனோ கடாயோ எடுத்துக்கோங்க. அடுப்பு தீயை மீடியம் ஃப்ளேமில் வச்சுட்டு ஒரு டேபிள் ஸ்பூன் அளவுக்கு எண்ணெய் சூடானதுக்கப்புறம் அரை கப் அளவுக்கு வேர்க்கடலை சேர்த்துக்கோங்க. வேர்க்கடலையை நல்லா செவக்க வறுத்துக்கோங்க. எக்ஸாக்டாக ஒரு 2 நிமிஷம் பக்கத்துலேயே நின்று வறுத்துக்கோங்க. வேர்க்கடலை இந்த அளவுக்கு நல்லா செவந்து வந்ததுக்கப்புறம் இதில் நம்ம காரத்துக்கு காஞ்ச மிளகாயை சேர்த்துக்கலாம். ஒரு 5லேருந்து 6 காஞ்ச மிளகாயை சேர்த்துக்கோங்க. இது கூடவே 3 பல் அளவுக்கு பூண்டு சேர்த்துட்டு இதில் 2 மீடியம் சைஸ் தக்காளி, ஒரு மீடியம் சைஸ் வெங்காயத்தை இந்த மாதிரி குண்டு குண்டாக நறுக்கி சேர்த்துக்கோங்க. தக்காளி வந்து பழுத்து இருக்கணுங்க. இது கூடவே 2 கொட்டை அளவுக்கு புளி, ஜாஸ்தி வேண்டாங்க, கொஞ்சமாக புளி சேர்த்துக்கோங்க. கொஞ்சமாக உப்பையும் சேர்த்துட்டேன். இந்த தக்காளி வந்து நல்லா குழையிற அளவுக்கு ஹை ஃப்ளேம்லேயே வச்சு வறுத்துக்கோங்க. எக்ஸாக்டாக ஒரு 2 நிமிஷம் வதக்கினாலே போதுங்க. தக்காளி அதிகமாக சேர்க்கறதுனால புளி வந்து கொஞ்சம் கம்மி பண்ணிக்கோங்க, ஜாஸ்தி சேர்த்துற வேண்டாம். இப்போ பார்த்தீங்கன்னா தக்காளி நல்லா குழஞ்சிடுச்சு பாருங்கள். இந்த அளவுக்கு தான் இருக்கணும். இப்போ நாம் இதை அடுப்பை அணைச்சிருங்க. இதை கம்ப்ளீட்டாக ஆற விட்டுருங்க. இது ஆறின பிறகு தாங்க அரைக்கணும். அதுக்கு முன்னாடியே மிக்சி ஜாரில் அரைச்சிட வேண்டாம். இது ஆறுனதுக்கப்புறம் பார்ப்போம். இது ஆறுனதுக்கப்புறம் மிக்சி ஜாரில் இது எல்லாத்தையுமே சேர்த்துருங்க. சேர்த்துட்டு இதில் தண்ணி வந்து ஒரு அரைக்கப் அளவுக்கு மட்டும் தண்ணி சேர்த்துக்கோங்க. ஏன்னா வெங்காயம் தக்காளியே தண்ணி ஜாஸ்தியாக விடுன்றதுனால ஒரு அரைக்கப் அளவுக்கு தண்ணியாக சேர்த்து மைய அரைச்சி எடுத்துகிட்டு வந்துடுங்க. பாருங்கள், இந்த அளவுக்கு தான் இருக்கணும். இதில் வந்து சட்னி வந்து நமக்கு திக்காக இருக்கிறதுனால இன்னும் ஒரு கப் அளவுக்கு தண்ணியை சேர்த்து நல்லா கரைச்சி விட்டுக்கோங்க. ரொம்ப ஜாஸ்தியாக தண்ணியாகவும் ஆக்கிட வேண்டாம். இந்த அளவுக்கு இருந்தாலே போதும். பாருங்கள், கன்சிஸ்டன்சி இந்த அளவுக்கு தான் இருக்கணும். இப்போ நாம் இதில் கொஞ்சமாக எண்ணெயில் கடுகு, உளுத்தம் பருப்பு, கருவேப்பிலை, காஞ்ச மிளகா தாளித்து கொட்டி இறக்குனிங்கன்னா சூப்பரான சட்னி ரெடிங்க. இந்த சட்னி நீங்கள் 2 நாள் வச்சு ஃப்ரிட்ஜில் வச்சு கூட சாப்பிட்லாம். இந்த மொறு மொறு தோசைக்கு இந்த சட்னி வச்சு சாப்பிட்டு பாருங்கள், அட்டகாசமாக இருக்கும். ட்ரை பண்ணி பார்த்துட்டு எப்படி வந்ததுன்றதை கமெண்ட்ஸில் சொல்லுங்கள். மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள் அண்ட் பெல் ஐக்கானை கிளிக் பண்ணுங்கள். Thank you for வாட்சிங்.